மனிதனின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகளில் ஒன்று ஆணுறையாகும். ஆங்கிலத்தில் காண்டம் என்று அழைக்கப்படும் ஆணுறை இன்றும் இந்தியாவில் ஒரு தவறான சொல்லாகவே பார்க்கப்படுகிறது. 98% குடும்பங்களில் காண்டம் என்ற சொல்லை கூட தயங்கும் நிலைதான் இன்றும் உள்ளது. ஆனால் அது ஒரு ஆபாச வார்த்தை அல்ல. அதன் பயன்பாடு என்பது பிறப்பு சார்ந்த மிக முக்கியமான ஒன்றாகும். கர்ப்பத்தடை மட்டுமின்றி நோய் தடுப்புகளிலிருந்தும் அது நம்மை காப்பாற்றுகிறது. இந்தியா, சீனா போன்ற மக்கள் தொகை அதிகமுள்ள நாடுகளில் இது தொடர்ந்து கண்டிப்பாக தேவையான ஒன்றாகும். ஆணுறையின் வரலாறு என்பது சுவாரஸ்யமானது. பண்டைய எகிப்தில் தொல்லுயிர் பூச்சிகள் மற்றும் வெப்பமண்டல நோய்களுக்கு எதிராக தங்களை பாதுகாத்துக் கொள்ள நினைத்த மக்கள் தங்கள் ஆணுறுப்பை சுற்றி ஒரு துணி அல்லது ஒருவித இலைகளை கட்டிக்கொண்டனர் என வரலாற்றாசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். இதுவே உலகின் முதல் ஆணுறை என நம்பப்படுகிறது. ஆசியாவில் குறிப்பாக சீனா மற்றும் ஜப்பான் நாடுகளில் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்ட ஆணுறை கிலன்ஸ் என அழைக்கப்பட்டது. கிலன்ஸ் மூலம் ஆண் உறுப்பின் முன்பகுதி மட்டும் மூடப்பட்டு அது ஒரு குடும்ப கட்டுப்பாடு சாதனமாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. கிபி 1600ஆம் ஆண்டு இங்கிலாந்தை ஆண்டு வந்த மன்னன் இரண்டாம் சார்லஸ் ஒரு நாள் தனது அரசவை மருத்துவரை அழைத்தார். அவரிடம் தன்னை தொற்று நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள ஏதாவது உபகரணம் செய்யுங்கள் என ஆணையிட்டார். அவர் மன்னனின் கட்டளையின்படி நீண்ட நாட்களாக ஆராய்ச்சி செய்தார். பின்பு அவர் ஆட்டின் குடலால் செய்யப்பட்ட ஆணுறையை கண்டுபிடித்தார். அந்த புதிய ஆணுறையை கொண்டு போய் மன்னன் சார்லஸிடம் கொடுக்க அவன் மகிழ்ந்து போனான். அந்த ஆணுறையை கண்டுபிடித்த அரசவை மருத்துவரின் பெயர்தான் காண்டம் ஆகும். முதன் முதலாக ஆணுறையை தயாரித்த அந்த மருத்துவர் காண்டத்தின் பெயரால் தான் ஆணுறைக்கு காண்டம் என பெயர் ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. லத்தீன் மொழியில் காண்டஸ் என்றால் கிண்ணம் என்று பொருள்படும். ஆணுறை கிண்ணம் போன்று இருப்பதால் அந்த பெயர் வந்திருக்க கூடும் என சிலர் கூறுகிறார்கள். ஜப்பானில் ஆமை ஓடுகள் மற்றும் விலங்கின் கொம்புகள் அப்போது ஆணுறைகளாக பயன்படுத்தப்பட்டது. சீனர்கள் எண்ணெய் தடவிய பட்டு துணியை ஆணுறுப்பை சுற்றி கட்டிக்கொண்டனர் என்றும், ஜப்பானியர்கள் ஆட்டுக்குட்டி தோள்களை பயன்படுத்தினார்கள் என்றும், ரோமானியர்கள் இதற்காகவே தனியாக ஆடுகளை வளர்த்து வந்தனர் என்றும் கூறப்படுகிறது. கிபி 1500இல் ஐரோப்பிய நாடுகளில் சிபிலிஸ் என்னும் பால்வினை நோய் கடுமையாக பரவ ஆரம்பித்தது. இதனால் ஆண்கள் தங்கள் மனைவிகளை கூட நெருங்க பயந்தனர். அப்போது இத்தாலியின் உடல் கூறு நிபுணர் கேப்ரியல் புலோபியஸ் மெல்லிய துணியால் செய்யப்பட்ட ஒரு ஆணுறையை கண்டுபிடித்தார். அந்த ஆணுறையில் நோய் பரவாமல் இருக்க சில ரசாயனங்களையும் அவர் தடவினார்.
அவரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆணுறைதான் இன்றைய நவீன ஆணுறைகளுக்கு மூலமாக விளங்குகிறது. அவரே ஆணுறைகளின் தந்தையாக இன்றும் கொண்டாடப்படுகிறார். கிபி 1839ஆம் ஆண்டு ஆணுறைகளின் தேவை வேகமாய் அதிகரித்தது. அதன் விளைவாக ரப்பரால் தயாரிக்கப்பட்ட ஆணுறைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. கிபி 1839ஆம் ஆண்டு சார்லஸ் குட்பேர் என்பவர் ரப்பரால் ஆன ஆணுறையை கண்டுபிடித்தார். பின்பு 1930களில் லேட்டக்ஸ் என்ற ரப்பர் தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டது. மென்மையான ஆணுறைகள் தயாரிக்கப்பட்டன. இந்தியாவில் முதன் முதலாக 1969ஆம் ஆண்டு இந்துஸ்தான் லேட்டக்ஸ் நிறுவனம் ஆணுறையை அறிமுகப்படுத்தியது. ஆனால் அது பிரபலமாகவில்லை. கிபி 1990ஆம் காலகட்டத்தில் வளர்ந்து வரும் மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்த இந்தியா தீவிரமாக ஆலோசனை செய்தது. அப்போது பீகார் மாநிலத்தில் எய்ட்ஸ் நோயின் தாக்கம் என்பது அதிகமாக இருந்தது. இதை தடுக்க வேண்டி பீகார் அரசு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தனது கையில் எடுத்தது. ஆனால் அது சுலபமாக முடியவில்லை. ஆணுறை பற்றி மக்களிடம் விளக்கிச் சொல்ல எந்த ஒரு சமூக ஆர்வலரும் முன்வரவில்லை. ஆணுறையை பற்றி விளக்கும் தங்களை மக்கள் தப்பாக நினைப்பார்கள் என அவர்கள் தயக்கம் காட்டினார்கள். இருப்பினும் பீகார் அரசு தொடர்ந்து அவர்களை வலியுறுத்தியது. பின்பு அவர்கள் ஆணுறையை தங்கள் கட்டை விரலில் மாட்டிக்கொண்டு இதுபோன்று ஆணுறையை பயன்படுத்தினால் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என தயக்கத்துடன் விழிப்புணர்வு செய்தனர். அந்த தயக்கம் வேறு விதமாய் வேலை செய்தது. கட்டை விரல் கண்டு விழிப்புணர்வு பெற்ற ஆண்கள் அதுபோலவே தங்களது கட்டை விரலில் ஆணுறையை அணிந்து வந்தனர். இந்தியாவில் ஆணுறை என்பது தேவையற்ற கரு உருவாவதை தடுக்க வேண்டியே அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் பால்வினை நோய்களை தடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஆணுறை பின்னாளில் ஒரு மிகச்சிறந்த குடும்ப கட்டுப்பாடு சாதனமாக மாறியது. ஒரு ஆட்டுக்குடலில் ஆரம்பித்த ஆணுறை இன்று வளர்ந்து கலர் கலராய் விற்பனைக்கு வந்து கொண்டிருக்கிறது. உலகை அச்சுறுத்தி வரும் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்த அது ஒரு ஆயுதமாகவும் மாறிவிட்டது. இன்று ஆணுறையின் மிக பெரும் வளர்ச்சியாக பெண்களுக்கான காண்டம் கூட வந்துவிட்டது.